கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷப்படுகிறேன். கர்த்தருடைய வசனம், கர்த்தருடைய வார்த்தை ஒவ்வொரு நாளும் நம்மளை போஷித்து வழிநடத்தி வருகிறது. தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையிலே நம்ம இன்று ஒரு வசனத்தை பார்க்க போகிறோம். பிரசங்கியின் புத்தகம் 12வது அதிகாரம் முதல் வசனம். நீ உன் வாலிப பிராயத்திலே உன் சிருஷ்டிகரை நினை என்று சாலமோன் சொல்வதை பார்க்கிறோம். நம்முடைய கர்த்தராகிய ஆண்டவரை நம்ம எப்போதுமே நினைத்து கொண்டவர்களாக இருக்க வேண்டும். நம்ம சிருஷ்டித்த ஆண்டவரை நம்ம எல்லா காலங்களிலுமே நினைக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் ஏன் இந்த சாலமோன் வாலிப பிராயத்திலே சிருஷ்டிகரை நினைக்க வேண்டும் என்று சொல்கிறார் என்று பார்க்கிறோம். ஏனெனில் இந்த உலகத்திலே எல்லா விதமான ஆஸ்திகள், எல்லா விதமான சொத்துக்கள், தங்கங்கள் எல்லாமே அவனிடத்தில் நிறைய இருக்கிறது. எல்லாற்றுமே அவன் ஆண்டு அனுபவித்தான். நூற்றுக்கணக்கான மனைவிகள் அவனுக்கு இருந்தது. இந்த உலகத்தில் இருந்த எல்லா விதமான சந்தோஷத்தை அனுபவித்தான். ஆண்டவருக்கு ஆலயத்தை கட்டினான். அவன் நாட்களிலே யுத்தம் இல்லாது இருந்தது. ஆனால் எல்லாவற்றையும் பார்த்தாலும் கூட இந்த உலகத்திலே காணப்படுகிற எல்லாமே, சூரியன் கீழே காணப்படுகிற எல்லாமே ஒரு மாயாக இருக்கிறது. அது ஒன்றுக்கும் இல்லாமல் போகிறது. இன்று காணப்படுவது நாளை இல்லாமல் இருக்கிறது என்று பலதரப்பட்டமான காரியங்களை பிரசங்கி சொல்வதை நாம் பார்க்கிறோம். அவர் இந்த வாலிப பிராயத்திலே ஆண்டவர் நினைக்கும் பொழுது ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் என்ன, அப்படி நினைக்காமல் போனால் நம்ம என்ன இழந்து போகிறோம் என்று அவர் சொல்வதை பார்க்கிறோம். வாலிப பிராயத்திலே உன் சிருஷ்டிகரை நினை. அதன் பின்னாடி கீழே வருகிற வசனங்களை பார்த்தீங்கன்னா, சூரியனும் வெளிச்சமும் சந்திரனும் நட்சத்திரங்கள் அந்தகாரப்படுவதற்கு முன்னும், இப்படியாக மழைக்கு பின் மேகங்கள் திரும்ப திரும்ப வராததற்கு முன்னும், இப்படியாக அநேகமான வார்த்தைகள் சொல்கிறார்கள். இந்த சரீரத்தில் இருக்கிற மண்ண, சரீரத்தில் இருக்கிற நம்முடைய ஆவி தேவனுக்கு திரும்ப முன்னாடியாக மண்ணானது பூமிக்கு திரும்பி ஆவி தன்னுடைய தேவனத்தில் தந்த ஆவிக்கு ஆண்டவரத்திலே போவதற்கு முன்னாக நீ உன் சிருஷ்டிகரை நினை என்று சொல்கிறார். ஏன் இப்படி எல்லாத்தையும் ஒரு காலங்களிலே ஒரு நேர்த்தியாக சொல்கிறார் என்றால், இப்படி நம்ம காலம் தள்ளி போடக்கூடாதபடி, நம்ம இப்பதான் வாலிபுரத்தில் இருக்கிறோம், இன்னும் காலம் இருக்கிறது, நான் அப்போது நினைத்துக் கொள்ளலாம், அப்போது அவனை தேடலாம் என்று இல்லாதபடி, இப்படியான காலங்கள் சம்பவிக்க முன்னாடி உன்னுடைய மரணம் சீக்கிரத்தில் வரும், இந்த உலகம் அழிந்து போகும். கர்த்தருடைய வருகைக்கு முன்னாடி நட்சத்திரங்களும் வானமும் சூரியனும் எல்லாமே அசைக்கப்படும். அதெல்லாம் அழிந்து போகிறதுக்கு முன்னாடி நீ வந்து உன்னுடைய சிருஷ்டிகரை நினை. ஏனெனில் இந்த காலத்திலே வாலிபர்களுக்கு வருகிற பிரச்சனைகள் ஏராளம் இருக்கிறது. பிசாசானவன் இன்னும் அதிகமாக பாவத்தில் உட்படுத்துவது இந்த வாலிபர்களைத்தான். ஏனெனில் பாவத்திற்கு அவர்கள் இன்னும் அதிகமாக உட்படுத்துவது எந்த காரியம்? கண்களின் காட்சிகள், சரீர இச்சைகள், பார்க்கிற பார்வைகள் எல்லாமே தனக்கு வேண்டும் என்று நினைப்பது, எல்லாவற்றையும் மேலாக இருக்க வேண்டும் என்று நினைப்பது, தாழ்மை இல்லாமல் மேலாக இருக்க வேண்டும், உயர்ந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று நினைப்பது, இப்படியாக எல்லாமே இந்த வாலிபர்களுக்கு பார்க்கிற எல்லாமே தங்களுடைய இச்சையாக இருக்கிறது. இப்ப செல்போன், கம்ப்யூட்டர், சினிமா, தியேட்டர், இப்படி எல்லாமே அவர்கள் பாவத்திற்கு உட்படுத்துவதற்காக சீக்கிரத்தில் அந்த பாவத்தில் போவதற்கான வழியாக தான் இருக்கிறது. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை கேட்கும் போது, ஆண்டவர் வசனத்தை கேட்கும் போது எல்லாவற்றிலும் இருந்து கர்த்தர் ஒரு விடுதலை தருகிறவராக இருக்கிறார். உன் கண்களின் காட்சிகளில் நட, உன் இளமை பிராயத்தில் உன் எல்லாத்தையும் அனுபவி நீ. அது கண்களுக்கு பார்வையாக இருக்கும், பார்ப்பதற்கு நமக்கு இனிமையாக இருக்கும். ஆனாலும் எல்லாவற்றிலுமே இந்த கர்த்தர் நீ நடக்கிற வழிகளிலிருந்து, நீ செய்கிற காரியங்களிலிருந்து உனக்கு ஒரு வழி சொல்வார், உனக்கு ஒரு பதில் சொல்லுவார். நீ அதிலிருந்து அவருக்கு ஒரு விடை சொல்வதாக நிச்சயம் சொல்ல வேண்டும். உன்னை ஒரு நிலைநிறுத்துவார். அதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ எல்லாத்தையும் நட, எல்லாவற்றையும் காரியம் பார்த்து நட, ஆனாலும் தேவன் உன்னை நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார். எல்லாவற்றுக்கும் நீங்கள் பதில் சொல்களாக இருக்க வேண்டும். நாம் எது தவறு, எது சரி, எது தவறு என்று கர்த்தர் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். நீ வாலிப பிராயத்தில் இருக்கிறாய், உன் சிஷ்யர் நினை. இன்னும் அதிகம் அதிகமாக ஆண்டு தேடுதல் பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டும். தானியேல் புத்தகங்களை பார்க்கிறோம். தானியேல் பார்த்தீர்கள் என்றால் அவன் அந்த நேபுகாத்நேச்சருக்கு சமமான நிலையிலே ஒரு அதிகாரியாக இருக்கிறான். ஒரு சொப்பனம் காண்ப சொல்வதிலே ஒரு சிறந்த தேர்ச்சியுள்ளவனாக இருக்கிறான். அவனுடைய ராஜாவுடைய சொப்பனத்தை சொல்லுகிற ஒரு மனுஷனாக இருக்கிறான். ஆனாலும் அவன் ஆண்டவரத்தில் மிகவும் பயபக்தியுள்ளவனாக இருந்தான். ஆண்டவருடைய தேடுதலை பயபக்தியுள்ளவனாக இருந்தான். கீழ்ப்படிகிற பிள்ளைகளாக இருந்தான். வார்த்தையில வசனத்தை கேட்கிற பிள்ளைகளாயும் அதை நடக்கிற பிள்ளைகளாக இருந்தார்கள். அவன் ஒரு இளைஞனா இருந்தான். ராஜாவின் கட்டளையை எதிர்த்து மாடி மேல சென்று பலகணி திறந்து எருசலேமுக்கு நேராக அவன் மூன்று வேளையும் முழங்கால் விட்டு ஜெபம் செய்து கொண்டிருந்தான். பயப்படாதபடி ஜெபித்துக் கொண்டிருந்தான். அதன் பின்விளைவு என்ன? அவனை சிங்கக்கெபியிலே போடுவார்கள் என்று அவனுக்கு தெரியும். ராஜாவின் கட்டளை எப்படி இருந்தது. ஆனாலும் அவன் பயப்படாதபடி ஆண்டவருக்கு எருசலேமுக்கு நேராக நின்று முழங்கால் படியிட்டு அவன் ஆண்டவரை நோக்கி மூன்று வேளையும் ஜெபித்துக் கொண்டிருந்தான். ஒரு பயம் இல்லாதிருந்தான். யார் என்ன சொன்னாலும் யார் என்ன செய்தாலும் ஆண்டவருக்கு இல்லை நான் உறுதியாக இருப்பேன் என்று அவன் இருந்ததினாலே கர்த்தர் சிங்கக்கெபியிலே அவனை பாதுகாத்தார், அவனை விடுவித்தார். ராஜாவுக்கு மிகவும் மன விசனமா இருக்கிறது. ஆனாலும் வேற வழி இல்லை, நம்ம சிங்கக்கெபியிலே போட்டாக வேண்டும் என்று சிங்கக்கெபியிலே போட்டார்கள். இரவு முழுவதுமா ராஜா தூக்கம் இல்லை. ஆனாலும் காலையிலே அவனுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார், நீ போ என்று சிங்கக்கெபியிலே அவன் அனுப்பும்போது அவன் எவ்வளவு மனவேதனைப்பட்டார். ஆனாலும் அந்த ராத்திரி முழுவதுமாக ஆண்டவர் அந்த சிங்கத்தோடு கூட இருந்து அதன் வாயை கட்டி போட்டார். உன் ஆண்டவர் தப்புவித்தாரா என்று கேட்கும்போது என்னுடைய ஆண்டவர் தப்புவித்தார். சிங்கத்தின் வாயை கட்டி போட்ட கர்த்தர். அவன் இளைஞனா இருந்தான், அவன் வாலிபனா இருந்தான், ஆண்டவர் தேடுகிற பிள்ளையா இருந்தான். தாவீதை எடுத்துக்கொள்ளுங்க. தாவீது கோலியாத்தை எதிர்க்கும் பொழுது அவன் இளைஞனா இருந்தான். அந்த பெலிஸ்தன் உயரமாக இருந்தான், 6 அடி மேல இருந்தான். ஆனாலும் அவன் பார்க்கும்போது சின்ன பையனா இருக்கிறான், சிவந்த நிறமுள்ள இருக்கிறான், அழகா இருக்கிறான், ஆனா இளைஞனா இருக்கிறான். அவனுக்கு ஒரு சாதாரண ஒரு எளிமையான ஒரு வாலிபனாக தெரிகிறான். ஆனாலும் தாவீது கொண்டு கர்த்தர் அந்த பெலிஸ்தனை கொன்று போட்டார். பட்டை தீர்க்க அவன் பட்டை எடுத்து அவன் தலையை நசுக்கி போட்டார். ஜனங்கள் எல்லாம் சந்தோஷப்பட்டார்கள். அந்த பெலிஸ்தனத்தில் ஒருவரும் செல்லக்கூடாதபடி இருந்தது. அவன் ஜனங்களை அவன் பயமுறுத்திக் கொண்டே இருந்தான், அனுதினம் பயமுறுத்திக் கொண்டே இருந்தான். ஆனால் இந்த இளைஞன் தான் அவங்க போய் அந்த பெலிஸ்தனை கொன்று போட்டான், அந்த கோலியாத்தை கொன்று போட்டான் என்று பார்க்கிறோம். இஸ்ரவேலுக்கு மிக பெரிய ராஜாவாக கர்த்தர் அவனை உயர்த்துகிறார். அவனுடைய சகோதரர்கள் எல்லாரும் பார்க்கிறார்கள், சாமுவேல் எல்லாரும் பார்க்கிறாரு, யாரும் அதற்கு தகுதி இல்லை. எளிமையுமாக எண்ணப்பட்டவன், இளைஞனாய் இருந்தவன், அவன் சிறுமையாய் இருந்தவன், அவன் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்தவன், எதற்கும் தகுதியில்லை என்று சொன்னப்பட்டவன், அந்த இளைஞனை தான் கர்த்தர் தேர்ந்தெடுத்தார். அவனை சவுல் இருக்கும்போதே அவனை அபிஷேகம் செய்தார், இஸ்ரவேலின் ராஜாவாக உயர்த்தினார். எவ்வளவு பெரிய ஒரு மேன்மை, எவ்வளவு பெரிய ஒரு வல்லமை பார்த்தீர்களா? அதனால் தான் பிரசங்கி சொல்கிறார், உன் வாலிப பிராயத்திலே உன் சிருஷ்டிகரை நினை. நீ பார்க்கிற பார்வை எல்லாம் இருக்கட்டும், நீ எந்த வழியில வேணா போ, எல்லாவற்றையும் அனுபவி, ஆனாலும் தேவன் உன்னை நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார். அதற்கு நீங்கள் பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். இந்த வாலிப பிராயத்திலே உங்களுக்கு பாவமாக தோன்றுகிற காரியம் எல்லாவற்றையும் நீங்கள் விட்டு விலகிருங்கள். பிசாசை எதிர்த்து நிற்கலா இருக்க வேண்டும். பிசாசின் கிரியிலிருந்து நம்ம விலகிருக்கலா இருக்க வேண்டும். நம்ம பாவத்தை கொண்டு வருகிற அந்த காரியங்கள் எதுவான இருக்கட்டும், நம்ம விலகி எதிர்த்து நிற்கலா இருந்த பொழுது கர்த்தர் நம்மை பரிசுத்தமாக காத்துக்கொள்வார், பரிசுத்தமாக வாழ காத்துக்கொள்வார். வாலிபன் தன் வழியை தான் சுத்தம் பண்ணுவான், உன்னோட வசனப்படி தன்னை காத்துக்கொள்வான் என்று சங்கீதத்தில் பார்க்கிறோம். வசனப்படி காத்துக்கொள்ளும் போது அவன் மனதும் அவன் எண்ணங்களும் சுத்தமாகும். நீங்க அப்படி இருந்தால் நிச்சயமா கர்த்தரை தேடுங்க, கர்த்தரை நினைங்க. ஆண்டவரே, நான் உன்னை நினைக்கிறேன் அப்பா, சிருஷ்டிகரை நினைக்கிறேன் தகப்பனே என்று அவர் நினைங்க. வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிங்க, விசுவாசமா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்ம ஜெபிக்கலாம். அன்பின் பரிசுத்தமான தகப்பனே, உன் வாலிப பிராயத்தில் உன் சிருஷ்டிகரை நினை என்று பார்த்தோம் தகப்பனே. ஆண்டவரே, அழிந்து போகாதபடி, பாவம் மேற்கொள்ளாதபடி, பிசாசின் கிரியில் தொடாதபடி எல்லா ஜனங்களையும் பார்த்துக்கொள்ளணுமா ஜெபிக்கிறோம் அப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பார்த்து கொண்ட தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கணுமா ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆசீர்வாதம் பலப்படுத்தும். கர்த்தர் உங்கள் ஒவ்வொரு ஆசீர்வாதமாக. ஆமென்.